என்ன பொறுத்தவரைக்கும் gilcrist தான் பெஸ்ட் விக்கெட் கீப்பர் எவர்.
என்னை பொறுத்த வரைக்கும் dhoni தான் பெஸ்ட் விக்கெட்.
எப்படி sachin எடுத்துருவீங்க, kohli எடுத்துருவீங்க, dhoni எடுத்துருவீங்க, rohit, என்ன இது 4 பேர் எடுக்கிறதுக்கு இதுக்கு பேர் வேர்ல்டு 11?
சரி நீ வா நீ வா நீ வா. இல்ல இல்ல இப்ப சரி சரி சரி.
பினிஷர் ரோலுக்கு dhoni மட்டும் தான் சொல்றீங்க பாத்தீங்களா? ஏத்துக்க முடியாது, என்னால ஏத்துக்க முடியாது. மோஸ்ட்லி கடைசி ஓவர் வரைக்கும் மேட்சை கொண்டு போக மாட்டான். அவ்வளவுதான் டிவிலியர்ஸ், இவ்வளவுதான் dhoni.
இதுக்கு நான் பதில் கொடுக்க வேணாம், கமெண்ட்ஸ்ல கொடுங்க.
இதுதான் உண்மை. ஏங்க இது சும்மா வந்து கதறலாம் கூடாது. நான் ஒத்துக்கிறேன், dhoni கடைசி ஓவர்ல எத்தனை நாள் அடிப்பாருன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த அத்தனை ரன் வரைக்கும் கொண்டு போறது யாரு? ஓடிஐல வேர்ல்டு 11 நம்ம இப்ப எடுக்க போறோம். ஓபனர் யாரு? என்ன கேட்டா தலைவன் வந்து கிளச்சுனா ரியல் கிளச் அவன் தான், வேற யாரும் கிடையாது.
என்ன gilcrist super bro. Gilchrist
1999, 2003, 2007 3 வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் 50+ ஸ்கோர் அடிச்ச ஒரே பிளேயர் ஃபைனல்ல தலைவன் லெஜண்ட்.
Gilchrist hats off, hats off.
என்ன போடா கரெக்ட். வேர்ல்டு 11னா ஓடிஐல gilcrist ஓப்பனர், தலைவனை மீறி ஒருத்தர் கிடையாது.
பார்ட்னரு
ரன்னர் வந்து யாரு? காட் தான், காட் ஆஃப் கிரிக்கெட்.
காடா rohit Sharma இல்லையா?
வேற அதாவது நீங்க ஆல் டைம் எடுத்துட்டுமே ஓகே.
ஆல் டைமே தான் சொல்றேன். ஆல் டைம்ல rohit சர்மாக்கு உண்டுங்க.
சரி, அப்போ ஒன் யாரா இருக்குங்க?
ஒன் டவுன் காடா இருக்குவேன், டூ டவுனு.
சரி, இப்போ kohli என்ன புரியல எனக்கு.
இன்னும் வேற என்ன பண்ணுவ நீ?
என்ன கேட்டா sachin ஓப்பனிங்.
rohit Sharma கிடையாதா?
சரி ஓகே, rohit சர்மா வச்சுக்கலாம். சரி, சச்சினா ரோஹித்தான்னு கேட்டா யாரு?
கண்ணை மூடி காடுன்ட்டு போயிடுவேன்.
அப்புறம் நான் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு சொல்றேன், rohit பெரிய பிளேயர் தான்.
சரியா?
பட் ஆனா எல்லாம் நீங்க நிறைய பேர் கதறாங்க, நீங்க வேர்ல்டு பெஸ்ட் லெவன்ல, இந்தியன் பெஸ்ட் லெவன்லேயே கொஞ்சம் பிகில் பண்ணி எடுக்கிறீங்களா பாங்க. நீங்க sachin எப்படி sachin எடுத்துருவீங்க, kohli எடுத்துருவீங்க, dhoni எடுத்துருவீங்க, rohit, என்ன இது 4 பேர் எடுக்கிறதுக்கு இதுக்கு பேர் வேர்ல்டு 11? என்னால ஏத்துக்க முடியாதுப்பா.
சரி, சண்டை சண்டைன்னு ஆகி போச்சு, சமாதானம் ஆகிதான் ஆகணும். நான் சச்சினுக்கு சமாதானம் ஆகிக்கிறேன், ஏன்னா அவர் காடு.
இல்ல இல்ல, எப்படி பும்ராவே எடுப்பீங்களா?
பும்ராவா? இல்ல.
சரி, 4 பிளேயர் இந்தியன்ஸ் எடுத்தாங்க, இது எப்படி வேர்ல்டு 11 ஆகும்?
சரி ஓகே ஓகே, சரி சொல்லிட்டேன், நீ சொல்லிட்ட sachin.
நீங்க வந்து dhoni ரசிகர், dhoni இல்லாம எடுக்க மாட்டீங்க கேக்குறேன்.
சரி நீ யாரு விக்கெட் கீப்பர் வேற யாரு நீ எடுப்ப சொல்லு? பெஸ்ட்
ஓப்பனிங்லயே கில்கிறிஸ்டுக்கு மீறின விக்கெட் கீப்பர் டோனியா?
விக்கெட் கீப்பர் dhoni. ஆமா,
ஸ்டம்பிங்க்கு வேணா ஸ்பின்னிங்க்கு நான் ஒத்துக்கிறேன், கில்கிறிஸ்டுக்கு மீறலாம் கிடையவே கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் gilcrist தான் பெஸ்ட் விக்கெட் கீப்பர் எவர்.
என்னை பொறுத்த வரைக்கும் dhoni தான் பெஸ்ட் விக்கெட்.
அவர் மீ உங்க ஆப்ஷன் அவ்வளவுதான். என்ன பொறுத்தவரைக்கும் gilcrist தான்.
சொல்லுங்க
dhoni பெஸ்டா கில்கிறிஸ்டா பெஸ்ட் விக்கெட் கீப்பர் யாருன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க, நீங்களே அடிச்சு பேசுங்க.
வாங்க, பந்தயத்துக்கு வாங்க, பந்தயத்துக்கு வாங்க.
நான் gilcrist, நீங்க dhoni. என்ன இன்னைக்கு நல்லா போகுது.
ஏன் தெரியுமா gilcrist கிட்ட கேட்சஸ் அதிகமா இருக்கும், ஆனா dhoni கிட்ட கம்மியா இருக்கும். ஏன் தெரியுமா?
உடனே பேஸ் பவுலர்ஸ், இங்க ஸ்பின் பவுலர்ஸ்.
ஆமா, அதான் உண்மை. அவங்க முழுசா பேஸ் பண்ணுவாரு, அவனுக்கு ஸ்டம்பிங் கிடைக்காது. நம்ம ஆளுக்கு முழுசா மேக்சிமம் வந்து ஸ்பின்னர்ஸ், சோ ஸ்டம்பிங் அதிகமா கிடைக்கும். அதுதான் உண்மை. நான்லாம் gilcrist நல்ல ஒரு இதுதான். ஆனா dhoni இல்லாமலாம் என்னால ஏத்துக்கவே முடியாது, ஏத்துக்கவே முடியாது, என்னால ஏத்துக்க முடியாது, என்னால ஏத்துக்க முடியாது,
ஏசியாவில என்ன dhoni ரசிகர் நான் ஒத்துக்கிறேங்க dhoni.
என்னால முடியாது, என்னால முடியாது.
ஆனா டோனியா கில்கிறிஸ்டான்னு கேட்டா பெஸ்ட் விக்கெட் கீப்பர் நான் gilcrist தான், நான் gilcrist தான், gilcrist தான்.
dhoni தான், dhoni தான், dhoni.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சரி நீ வா, நீ வா. அந்த இடத்துக்கு பினிஷர் ரோலுக்கு நான் யார் நீ எடுத்துன்னு வரேன்னு நான் பாக்குறேன். நீ மைக்கேல் பேவனா?
பினிஷர் ரோலுக்கா? சரி, மைக்கேல் பவன் ஏன் டிவிலியர்ஸ் இருக்காரு ஓடி பினிஷர் ரோலுக்கு புரியல புரியல.
சூப்பர். ஐயோ ஐயோ,
வா ப்ரோ, வா ப்ரோ, வா. ஸ்டாட்ஸ் எடுத்து காமிக்கட்டுமா?
நீ வா, நீ வா. சரி
கடைசி 40வது ஓவர்ல இருந்து 50வது ஓவர் வரைக்கும் டிவிலியர்ஸோட ஆவரேஜ் எவ்வளவு, ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு, வாங்க பார்க்கலாம்.
ஸ்ட்ரைக் ரேட் அதிகம், ஆவரேஜ் அதிகம்.
அவருக்கு வேற என்ன வேணும்?
ஆனா நீ செவன்த்ல இறக்கி விளையாடுவியா டிவிலியர்ஸ?
ஏன் அவன் எல்லா பொசிஷன்லயும் ஆடுவான்.
5ல தான் ஆட முடியும்.
சும்மா டிவிலியர்ஸ் ஃபைவ்ல மட்டும் தான். செகண்ட் டவுன் ஆவாரு, ஒன் டவுன் ஆடி இருக்காப்ல, third down, fourth down, six down வரைக்கும் ஆடி இருக்காப்ல டிவிலியர்ஸ்.
மேக்ஸிமம் 5ல விளையாண்டார். அதாங்க அந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனுங்க, டெய்லண்டர் கிடையாது. என்டர்.
dhoni டீம்ல இருக்கணும் தான் நான் சொல்றேன், இல்லைன்னு நான் சொல்ல. நீங்க பினிஷர் ரோலுக்கு dhoni மட்டும் தான் சொல்றீங்க பாத்தீங்களா?
சரி நீ வா நீ வா நீ வா. இல்ல இல்ல இப்ப சரி சரி சரி.
ஏத்துக்க முடியாது, என்னால ஏத்துக்க முடியாது.
ஓப்பனர் gilcrist டும் தலை காடும். சரியா?
சரி ஓகே.
ஒன் டவுன் யாரு?
kohli தான், வேற யாரு?
Vivian Richards.
Vivian Richards okay, but
Vivian Richards ஓகேவா? Vivian Richards okay.
Vivian ரிச்சர்ட்ஸோட அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும்?
best player, பிடிச்ச பிளேயர் kohli தான்.
ஒத்துக்கிறேங்க, விவியன் ரிச்சர்ட்ஸ் பெரிய பிளேயர் தான். பட் வேற ஒன் டவுன்னா greatest one down batsman ever ப்ரொசீட்னா.
அதுவும் இது வந்து முழுசா ஓடிஐ ஃபார்மட்டு 51 செஞ்சுரி வச்சு வேற வச்சிருக்கு. ஹையஸ்ட் செஞ்சுரிஸ் virat தான்.
இன்னொன்னு சேஸ் மாஸ்டர், அதாவது கிட்டத்தட்ட sachin ஓட சேசிங் செஞ்சுரி எவ்வளவு தெரியுமா? வெறும் 13 தான். virat kohli எவ்வளவு?
virat 20
29 செஞ்சுரி, 29 சேசிங்ல. அதாவது சேசிங் மட்டுமே கணக்கு வச்சா கூட kohli யோட செஞ்சுரி லிஸ்ட் எவ்வளவு தெரியுமா இருக்கும்? நாலாவது இடத்துல இருப்பாப்ல. ஃபர்ஸ்ட் sachin, ரெண்டாவது rohit, மூணாவது பாண்டிக்கு, நாலாவது kohli இருப்பாப்ல.
பாண்டிங்.
சேசிங் செஞ்சுரி மட்டும் வச்சா.
சரி ஓகே. இப்ப ரெண்டு இந்தியன் பிளேயர் எடுத்துட்டேன்.
சரி, தேர்ட் டவுன் யாரு? நீங்க இதுக்கு மேல நீங்க சொல்லுங்க, இதுக்கு மேல நான் வரலப்பா.
ricky Ponting. Ricky Ponting number 4 Ricky Ponting.
Don of cricket.
Ricky Ponting world cup winning.
அதான் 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 சொல்றேன், ricky ponding இருந்தது ஆகணும், இல்லைன்னு சொல்லு.
ஆனா என் கேப்டன்சி ricky ponding கிடையாது.
அது நீங்க வந்து யாருன்னு உங்களுக்கு ஊருக்கே தெரியும். நீங்க வந்து dhoni தான் போடுவீங்க. ஓகே, ஒத்துக்கிறேன், dhoni தான் கேப்டன்சி.
அதாவதுங்க ஏன் தெரியுமா, இது வந்துட்டு
ப்ரோ நான் வந்து இன்னமும் dhoniயோட வெறித்தனமான ஃபேனு. நான் விக்கெட் கீப்பிங்க்கு மட்டும் தான் நான் சொன்னேன் dhoniயை விட gilcrist பெஸ்ட்னு.
சண்டை தான், சண்டை செய்யுங்க. இந்த பாலிடாக் சுகவனே செஞ்சு விடுங்க.
ஏங்க சொல்றீங்க?
நான் ஏன் வந்துட்டு ricky ponding கேப்டன்சி கொடுக்கலன்னு dhoniக்கு வரும்போது சொல்றேன்.
சரி, ஆல்ரவுண்டர் இருக்கலாமா இல்ல dhoni ஏதாவது வந்துட்டாரு.
சரியா? நம்பர் 5 யாரு? டிவிலியர்ஸ்.
நான் அப்புறம் என்ன பினிஷர்?
பினிஷர் கிடையாதுங்க.
அப்புறம்
பினிஷர் நான் வந்து பினிஷரா தான் ஏத்துக்க மாட்டேன். ஒரு நல்ல middle order batsman, middle strong பண்ணக்கூடிய ஒரு பிளேயர் டிவிலியர்ஸ்.
நீங்க நான் ஒன்னு சொல்றேன், டோனியா டிவிலியர்ஸான்னு கேக்குறீங்க பெஸ்ட் பினிஷர். நிறைய பேர் dhoniயை லாஸ்ட் ஓவர்ல எத்தனை ரன் அடிச்சு கொடுத்துருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஏன்னா dhoni 30 பாலுக்கு 50 ரன் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் கடைசி ஓவருக்கு 15 ரன் வரைக்கும் கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் முடிப்பாப்ல. டிவிலியர்ஸ் அதை பண்ணவே மாட்டான். வாட்ச் பண்ணுங்க, 30 பாலுக்கு 50 ரன் இருக்குமா, 10 பால் 5 பால்ல மேட்சை முடிச்சிருவாரு. மோஸ்ட்லி கடைசி ஓவர் வரைக்கும் மேட்சை கொண்டு போக மாட்டான். அவ்வளவுதான் டிவிலியர்ஸ், இவ்வளவுதான் dhoni.
இதுக்கு நான் பதில் கொடுக்க வேணாம், கமெண்ட்ஸ்ல கொடுங்க, பேசிக்கலாம்.
இதுதான் உண்மை. ஏங்க இது நான் எத்தனை மேட்ச் எடுத்து காமிக்கட்டுமா? சும்மா வந்து கதறலாம் கூடாது. நான் ஒத்துக்கிறேன், dhoni கடைசி ஓவர்ல எத்தனை நாள் அடிப்பாருன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா அந்த அத்தனை ரன் வரைக்கும் கொண்டு போறது யாரு? அதுதான் மேட்ரு.
அதனாலதான் ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும்ன்றேன்.
அதான்
அதுக்கு தான் டிவிலியர்ஸ் வேணும்ன்றேன். உனக்கு புரியுதா ப்ரோ?
டிவிலியர்ஸ். அதே மாதிரி டிவிலியர்ஸ் லாஸ்ட் ஓவர்ல பினிஷும் பண்ணிருக்காரு, அவரால் பினிஷும் பண்ண முடியும்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு டீம் வந்து ஒரு 15 ரனுக்கு 5 விக்கெட் வந்துச்சு, 20 ரனுக்கு 5 விக்கெட் வந்துச்சுன்னா அந்த ஷிப்பை ஸ்டெடியாக்குற எனக்கு தெரிஞ்சு ஒரு தரமான ஒரு பேட்ஸ்மேனா dhoniயால விளையாட முடியும் ப்ரோ.
அது எங்க அது நான் ஒத்துக்கிறேன். ஏங்க அதாவது நான் இல்லைன்னு சொல்லல, dhoni இருக்கணும்.
அதுக்குதான் சொல்றேன். அதே மாதிரி
ஆல் டைம் 11ல dhoni இருக்கணும்.
டெய்லண்டர்ஸ வச்சு ரொம்ப நேரம் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் dhoni தான். நீ வந்து ஒரு 8வது பேட்ஸ்மேன், 9வது பேட்ஸ்மேன் புவனேஸ்வர் குமார் 50, அந்த மேட்ச் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. dhoniயே ரொம்ப லேட்டா தான் 50 புவனேஸ்வர் குமார் 50. புவனேஸ்வர் குமார் சொல்லிருப்போம், dhoni வந்து என்ன கைட் பண்ணாரு, அதனால அங்கங்க விளையாடு, இந்த ஷாட் விளையாடு, இது ரேஷ் ஷாட்டுக்கு போவாத அப்படின்னு
dhoni அடிச்ச 10 செஞ்சுரியில 6 செஞ்சுரி பவர் பிளேல 4 விக்கெட் போயிரும்.
விக்கெட் போ.
போனது. அதை நான் ஒத்துக்கிறேன், அதை நான் ஒத்துக்கிறேன்.
அதனாலதான் சொல்றேன், நான் dhoni வேணும்.
இல்லைன்னு சொல்ல இல்லைன்னு சொல்லலையே.
ஆனா எனக்கு வந்து ab de Villiers ஒரு மிடில் ஆர்டர் பேட்ஸ்.
நான் ஒத்துக்கிறேங்க. நான் என்ன காரணம் சொன்னேனே புரிஞ்சுக்காம பேசுறீங்க.
சரி ஓகே, நீங்க சொன்னது நீ உங்க பாயிண்ட்ல நீ கரெக்ட், என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் கரெக்ட்.
அப்ப நீங்க gilcrist க்கு சொன்னதை நான் ஏத்துக்கிட்டேனா இல்லையா? அந்த மாதிரி அதாவது டிவிலியர்ஸ் வந்து கடைசி 2 ஓவர் வரைக்கும் கொண்டு போக விட மாட்டான்னு சொல்றேன்.
சூப்பர் ப்ரோ.
dhoni அவராவது dhoniக்கு கான்பிடன்ட் இருக்கு, டிவிலியர்ஸ் கான்பிடன்ட் இல்லைன்னு கூட வச்சுக்கங்க. அது நீங்க அப்படியே வச்சுக்கலாம், அவ்வளவுதான்.
சரி ஓகே, நீ சொல்றதா, நான் எதுவும் சொல்லல டிவிலியர்ஸை பத்தி.
dhoni சரி மேட்ச் ஓரளவுக்கு கொண்டு போய், ஏன்னா dhoni நான் கான்பிடன்ட் எந்த அளவுக்கு dhoni நம்புவார். நான் ஒரு மேட்ச் சிஎஸ்கே மேட்ச் 2 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும், அவங்களா இருந்தா 4 அடிக்க தான் பார்ப்பாங்க. கரெக்டா கால்குலேட் பண்ணி 5th ball 2 run, ball 2 run calculate பண்ணி ஆனாப்புல. அந்த மாதிரிலாம் வேற யாராலையும் அவ்வளவு கான்பிடன்டெல்லாம் ஆட முடியுமான்னு தெரியல.
சரி ஓகே ஓகே. சிக்ஸ்ல ஜாக்கஸ் kallis.
ஓடியில அவர் பெரிய பேட்ஸ்மேனே கிடையாது. நீங்க டெஸ்ட் கிரிக்கெட் நான் ஒத்துக்கிறேன், கிரேட்டஸ்ட் கிரிக்கெட்
ஓ எனக்கு ஒரு ஆல்ரவுண்டர் வேணும். நீ வேற யாரும் விளையாடுவ? ஒண்ணு கபில் தேவ் விளையாடணும், இல்ல kallis விளையாடணும், இல்ல ரெண்டு பேரும் விளையாடணும். எனக்கு ரெண்டு பேருமே வேணும்.
கபில் தேவ் எடுத்துடலாம், அதுக்கு கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர்.
சரி
கேலிஸை விட கபில் தேவ் என்னோட ஒப்பீனியன்ல பெஸ்ட்.
சரி
அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்ல லெஜெண்ட் நான் ஒத்துக்கிறேன். ஓடியில அவரு ரொம்ப கம்மிங்க.
சரி, அப்ப வந்துட்டு kallis, இது கபில் தேவ்.
கபில் தேவ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அதான்.
kallis வந்து 90ஸ்லயும் இயர்லி 20ஸ்லயும் விளையாண்டவர்.
பட் ஆனா அவரு டெஸ்ட்ல தான் ஃபுல் ஃபோக்கஸ். ஒன் டேவ்ல வெறும் 17 செஞ்சுரி 18 செஞ்சுரி தான் அடிச்சிருக்காரு. டிவிலியர்ஸை விட கம்மி தான் ஒன் டேவ்ல.
வேற யாரு விளையாடுவ நீ சிக்ஸ்ல? ஆல்ரவுண்டர் யார் வச்சுப்ப? என்ன 4 பவுலர் 5 பவுலர் பியூர் பவுலர்ஸ் போக போறியா என்ன?
கிளச் பிளேயர் சொல்லுவேன், எல்லாம் கதறுவீங்க, வேணாம்.
பென் ஸ்டோக்ஸா? ஓடிஐல கம்மி தாங்க.
என்னதான் இருந்தாலும் தலைவன் வந்து கிளச் பிளேயர், அவ்வளவுதான். ஆல்ரவுண்டர்னு சொல்றதுனால சொல்றேன். சரி பவுலர்ஸ் யார் எடுப்போம்?
பார்த்தனா மேல sachin ஆல பவுலிங் போட முடியுமா? சரி யாரு சிக்ஸ்? யாரு சிக்ஸ்?
சரி காலிஸே எடுத்துக்கலாம், வேற வழி இல்லை.
kallis, கபில் தேவ், யுவராஜ் சிங், 3 பேர்ல யாரு? எனக்கு kallis தான் தோணுது.
சரி ஓகே kallis எடுத்து. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ஒருத்தருமே இல்லை gilcrist தவிர.
காலிஸா? இல்ல ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் வேணா எடுத்துக்கோ,
ஆல்ரவுண்டர் கிரேட்டஸ்ட் ஆல்ரவுண்டர் யார் எல்லாம் ஆல் டைம்ல வருவாங்களான்னு தெரியலங்க.
ஜடேஜா இல்ல டேனியல் வெட்டரி. அதான்
ஜடேஜாலாம் நம்ம வந்து இந்தியன் லெவன்லயே கொடுக்கல இன்னும். அன்னைக்கு போன வீடியோல போட்டோம். நீங்க வந்து இந்தியன் இல்லைங்க, இந்தியன் லெவன்ல
வேணாம் குமாரு, நான் தான் கேட்டதே ஜடேஜாவை, எனக்கு வந்து விடுறேன். சரி அதான் ஓகே. எனக்கு kallis ஆர் கபில் தேவ் இப்படி வச்சுக்கோ, ஓகேவா?
கேளு. ஓகே அது நீங்க
அது வந்து நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து யாரு?
அடுத்து இனிமே ஸ்பின்னர், நல்ல ஒரு ஸ்பின்னர் வேணும்.
7. 7ல dhoni.
dhoni okay.
இன்னும் 8 4
8ல 3 பேஸ் பவுலர் ஒரு ஸ்பின்னர் எடுக்கலாம்.
ஸ்பின்னர். யாரு? எந்த ஸ்பின்னர்? muralitharan.
2 பேர் muralitharan வார்னே, இவங்க 2 பேர்ல யார் எடுக்கிறது?
எனக்கு muralitharan.
muralitharan தான். ஓகே
வார்னே வந்துட்டு டெஸ்ட் தாங்க பெருசா.
ஓகே ஓகே muralitharan தான்.
muralitharan தாங்க ஓடிஐல நல்ல 3 பவுலர்.
ஆமா ஒத்துக்கிறேன் நான். muralitharan கண்டிப்பா ஒரு ஆள் இருப்பாப்ல.
wasim akram யாரு?
wasim akram 2 பேரு, mcgrath, mcgrath.
mcgrath. இன்னும் ஒண்ணு
இன்னும் ஒரு பவுலர் தான். இப்ப யாரை எடுக்கிறது?
எனக்கு ஒரு ஆள் ஐடியா இருக்குது, அக்தர்.
சோயப் அக்தர். கே பட் ஆல் டைம்ல
இல்லன்றியா? சரி அப்ப இன்னும் கொஞ்சம் பழைய ஆளா போயிட்டு கர்த்தி ஆம்ப்ரோஸ் அந்த மாதிரி யாராவது எடுத்துக்கலாம்.
ராவல் பிண்டி எக்ஸ்பிரஸ். நீங்க ஆல்ரவுண்டருக்கு யோசிச்சுட்டு இருந்தீங்களா? ஒருத்தர் முக்கியமான ஒரு பாகிஸ்தான் பிளேயர் மறந்து, legendary bowler, greatest white ball hitter, biggest hitter அவன் தான் அப்படி.
அஃப்ரிடியா?
395 விக்கெட் ஒன் டேவ்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்காப்ல ஆல்ரவுண்டர். இத்தனைக்கும் இப்ப சொல்லுங்க,
வாய் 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 அந்த ஆளுக்கு இருக்கிற வாயில அவன் கத்துக்கினான்.
மேட்சை மாத்தக்கூடிய ஆளுங்க, திடீர்னு மேட்சை மாத்தக்கூடிய ஆளு. சரி ஓகே, பட் இருந்தாலும் நம்ம ஒடிஸ்ல இன்னும் அவர் தான்.
அதிகமான 6 ஓடிஐஸ்ல
சரி இன்னொரு பவுலர் யார் எடுக்கலாம்? அக்தரா?
நீங்க சொல்லுங்க. எனக்கு அக்தர் இல்ல பிரெட்லி,
கிளி, ஆமா பிரெட்லி கூட எடுக்கலாம். சான் பொல்லாக் நிறைய பேரை விட்டுட்டுங்க.
சான் புலாக்கா,
சவுத் ஆப்பிரிக்கன்லாம் Shaun Pollock, Dale Steyn ஒரு டெஸ்ட்டுக்கு ஓகே.
ஸ்டெயின் டெஸ்ட்.
வெஸ்ட் இண்டீஸ்லாம் பழைய பிளேயர்லாம் லைவ் லைட்லாம் என்ன 2 வேர்ல்டு கப் அடிச்ச கேப்டன். நிறைய பேர் டக்குன்னு 2 வேர்ல்டு கப் அடிச்ச கேப்டன்னா ricky ponding தான், ricky ponding தான் சொல்லுவாங்க. டேய், ஃபர்ஸ்ட் 2 வேர்ல்டு கப் அடிச்சது கிளைவ் லாய்டு, அது யாருக்கும் தெரியாது.
ஃபர்ஸ்ட் ரெண்டு. சரி, யாரு சொல்லு? 11th bowler Chaminda vaas.
Malinga, vaas, Chaminda Vaas என்ன பவுலர் தெரியுமாங்க? எனக்கு தெரிஞ்சு vaas தான்.
நல்லா ஸ்பின் பண்ண ஓடு, ஸ்விங்கா ஓடும், சூப்பரா ஸ்விங் ஆகும்.
ஸ்விங், அதாவது அவர் ஸ்விங்கை கண்டுபிடிக்க முடியாது. இப்ப
ஓகே, 3 ஆப்ஷன்: அக்தர், பிரெட்லி, vaas, மலிங்கா.
யார் வேணா வச்சுக்கலாம். ஓகே, கஷ்டம் தான் ஓடி பிளேயர்ஸ் எடுக்கிறதே.
4 பேர்ல யாருனாலும்
ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவோம்.
ஃபர்ஸ்ட்
தான் opener Gilchrist Sachin, 1 down Virat Kohli, second down யார் எடுத்தோம்? Ricky Ponting, அடுத்து abd, M இது jack Kallis, கபில் தேவ் இல்ல Dhoni, mcgrath, wasim akram, Chaminda Vaas.
Ricky Ponting, ABD, Jacques Kallis இல்லைன்னா கபில் தேவ், dhoni, muralitharan, அவ்வளோதான். Vaas, Brett Lee, Akhtar, Malinga யாருனாலும். உடனே பும்ரா ஃபேன்ஸ் தயவு செஞ்சு வராதீங்க.
பட் சொன்ன மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலர் இருக்கணுங்க. மேபி பிரெட்லியோ இல்ல இவங்களோட இருக்கு. ஏன்னா மெக்ராத்தா இருக்கட்டும், வாசிம் அக்ரமா இருக்கட்டும், ஃபாஸ்ட் அவங்களுக்கு ஓரளவுக்கு மீடியமா தான் வரும்.
ஆனா கூடவே எனக்கு தெரிஞ்சு பிரெட்லி, ஷான் டைட் இந்த மாதிரி வெறும்னே பேச மட்டும் அடிக்கிற ஆளுங்க யாராவது இருந்தா
பிரெட்லி ரேஞ்சுக்குலாம் ஓகே, இவங்க தான் கிரேட்டஸ்ட் இந்த ODI 11.
போதும், அவ்வளோதான், ஆஃப் பண்றேன்.
ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.